ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thirubramapuram ஞானசம்பந்தர் முதல் முதலாக பாடிய ப ப பதிகம்னா நம்ம பார்க்க போகிறோம். இதனோட இது இந்த திருபிரம்மபுரத்தோட இறைவன் வந்து பிரம்மபுரீஸ்வரர், இறைவி வந்து திருநிலை நாயகி. திருஞான சம்பந்தர் வந்து மூணு வயசு குழந்தையாக இருந்தபோது அவர் தந்தையோட குளிக்க போகிறாரு. அப்போது தந்தையார் குளிக்க செல்லும்போது குழந்தையை கரை மேலே வைத்துட்டு அவர் குளிக்க போகிறாரு. அப்போ குழந்தையாகிய ஞானசம்பந்தருக்கு வந்து பசி எடுக்கிறத அழ ஆரம்பிக்கிறாரு. இந் இவரோட அழுகுரல் வந்து நம்ம சிவபெருமான் காதில் விழுது. இறைவியை பார்த்து, திருநிலை நாயகியை பார்த்து குழந்தைக்கு பால் கொடுக்க சொல்கிறாரு. அப்போது நம்ம அம்பாள் என்ன செய்கிறான்னா ஞானப்பாலை ஊட்டுகிறார் திருஞான சம்பந்தர். குளிச்சுட்டு வந்து பார்க்குற ஞானசம்பந்தரோட தந்தை கேட்குறாரு, என்ன இது குழந்தை உடம்பெல்லாம் பாலாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அந்த மூணு வயது குழந்தையான ஞானசம்பந்தர் பாடிய முதல் பாடல் இது. பசி பஞ்சம் போக்கவும் நாணம் அறிவு கிட்டவும் இப்பதிகத்தை நம்ம ஓதலாம். அது மட்டும் இல்லை, இப்போ எக்ஸாம் வரும்போது இதை வந்து பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது எல்லாருக்குமே சில பேருக்கு தெரிஞ்ச பாடல் தான் இது. தோடுடைய செவியன் விடையேறி ஒரு தூ வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனைநாள் பணிந்து ஏத்த அருள் செய்த பீருடைய பிரம்மபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. முற்றல்லாமை இளநாகமோடு ஏன முளைக்கொம்பு அவை பூண்டு வற்றலோடு கலான பழி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுது ஏத்தம் பெற்று ஊர்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்து நிமிர் புன்சடைமேல் ஓர் நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த இன வெல்வலை சேரா என் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன பேர் பரந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. விண்மகிழ்ந்து மதில் எய்தும் அன்றி விளங்கும் தலைவோட்டில் உள்மகிழ்ந்து பலி தெரிய தேறிய வந்து எனதுள்ளம் கவர் கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வாரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. ஒருமை பெண்மையுடைய சடையன் விடை ஊறும் இவன் என்ன அருமையாக உரை செய் அமர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்தது ஒரு காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. மறை கலந்த ஒளிபாட ஆடலராகி மழியேந்தி இறை கலந்த இனவெல்வலை சேரா என் உள்ளம் கவர் கள்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடு உயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
சடை முயங்கு புனலன் அனல் எரி வீசி சதிர்வு எய்த உடை முயங்கும் அறவோடு உழி தந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கடல் முயங்கு கழிசூழ் குளிர்கானல் அம் பொன்னம் சிறகு அன்னம் பெடைய முயங்கு பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. வியர் இலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கை அரையன் வழி செற்று எனது உள்ளம் கவர் கள்வன் துயர் இலங்கும் உலகின் பல ஊழிகள் தோன்றும் பொழுதும் எல்லாம் பெயர் இலங்கு பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. தாழ் நூதல் செய்து இறை காணிய மாலோடு தன் தாமரையானும் நீணுதல் செய்து ஒழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன் வாள்நுதல் செய் மகளிர் முதலாகிய வையவத்தார் ஏத்த பேணுதல் செய் பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. புத்தரோடு பொறியில் சமணமும் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பழி தேர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மருக உரி போர்த்தது ஓர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உடனான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லார் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். இந்த பிர திருபிரம்மாபுரம் பிரம்மபுரத்தை இந்த பதிகத்தை திருஞானசம்பந்தர் எழுதிய முதல் பதிகம் இது. இதை வந்து எல்லாரும் பாராயணம் செய்து இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.